என்கிட்ட வந்து சந்தேகத்தை கேட்கலாம், சரியா? ஃபர்ஸ்ட் மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்கள்ல தான் தொடங்குது, நம்பர்ஸ்ல தான் தொடங்குது, சரியா? மேக்ஸ் அப்படின்னாவே எதுல தான் தொடங்குது? நம்பர், சரியா? எண்கள். புரியுதா? தமிழ் என்னது, தமிழ் அறிவா? இப்போ கவனிச்சுக்கோ. அட்லீஸ்ட் இது வரைக்கும் வேஸ்ட் பண்ணின்னு இருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, இப்போ நான் சொல்றத மனசுல வாங்கிக்கோங்க, சரியா? எல்லாம் கவனிச்சுக்கோங்க. அப்ப மேக்ஸ் அப்படின்னா என்னது? நம்பர்ஸ். சந்தேகம் இருக்கா? இல்ல, நம்பர்ஸ். ஓகேயா? ஆனா நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனா நம்பர்ஸ் எப்படி தொடங்குது, அதுல என்னென்னலாம் வகை இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது. அது தெரியும் போதுதான் கரெக்டா இருக்கும், சரியா? சீக்கிரம் உட்காரு. ரைட். இப்போ ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு கான்செப்ட் சொல்லித்தரேன், சரியா? படிக்கிற கான்செப்ட் சொல்லித்தரேன். அந்த கான்செப்டை எப்பயுமே மறந்துடாதீங்க, ஓகேயா? ஃபர்ஸ்ட் நான் இங்க எழுதுறேன் பாருங்க.